வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா PIPAC machine. இந்த PIPAC machine எப்படி ஆப்ரேஷனில் யூஸ் பண்ணுறாங்க, இந்த PIPAC treatment எப்படி பண்ணுறாங்கன்றதை முழுசாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் medical related video, surgical related வீடியோவை கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவாக பார்ப்போம். இந்த ஊர் சைடுகள்லாம் மக்கள் பொதுவாக பேசுகிற வார்த்தை தான் இது. என்னன்னாக்க, ஒருத்தருக்கு பிபி சுகர் வந்துருச்சுன்னா அவனுக்கு என்ன அது பணக்கார நோய் வந்துருச்சு, மருந்து மாத்திரை லாஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு புது வகையான நோயின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேன்சர். இது யாருக்கு வந்திருக்கு யாருக்கு வராமல் இருக்குன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா பிறந்த குழந்த 5 நாளில் பிறந்த குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் எல்லாருக்கும் இந்த கேன்சர் வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? இதுக்கு இப்போ மெடிக்கல் சர்ஜிக்கல் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்ஸு ட்ரீட்மெண்ட்டும் வந்திருக்கு. அந்த அட்வான்ஸு ட்ரீட்மெண்ட்டில் ஒன்று தான் இந்த PIPAC treatment. இந்த PIPAC ட்ரீட்மெண்ட்டில் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீமோதெரப்பி ட்ரக்கு கொடுக்குறாங்க. வாங்க இந்த கீமோதெரப்பி ட்ரக்கு இந்த மிஷின் மூலிமா எப்படி கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு மிஷினை ஆன் பண்ணிப்போம். மிஷினை ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம டேட் அண்டு இதை டைமிங்கை வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிட்டு பேக் வந்துட்டுங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சிரஞ்சு செட்டப் காமிக்கும். இந்த பட்டன் அமுத்துனாங்கன்னா என்ன ஆகுனாக்க இந்த பிளஞ்சு வந்து ஆட்டோமேட்டிக்காக விட்ராவல் ஆகும். இந்த PIPAC மிஷினில் மெயினாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம ப்ரெஷரைஸ்டு, அதாவது அதிக ப்ரெஷரில் நாம் வந்து சிரஞ்சை புஷ் பண்ணும் போது அந்த ட்ரக்கு வந்துன்னா ஸ்ப்ரே மாதிரி ஸ்ப்ரே பண்ணும். அதாவது ஊரில் இந்த மருந்து அடிப்போம் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட்டு தான். ப்ரெஷரைஸ்டு பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணும். இந்த பிளஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விட்ரா ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நாம் இந்த பைபேக்குக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்ப்போம். இது வந்து இந்த கேப்னோபென்னோட அட்டாச் பண்ணுற சிரஞ்சு. இதுதான் வந்து நம்ம ட்ரக்கை வந்து இதில் தான் நம்ம லோட் பண்ண போகிறோம். இது வந்து PIPAC சிரஞ்சு. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்னு பார்த்தீங்கன்னா இந்த கேப்னோபென். கேப்னோபென்னுன்றது இது வந்து ஒரு நம்ம இது ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக நம்ம ட்ரக்கை புஷ் பண்ணும்போது இதில் வந்து ஸ்ப்ரே ஆகும். அதாவது அந்த கன் மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற கன்று மாதிரி. அடுத்து இந்த ட்ரொக்கார்ஸ். இந்த ட்ரொக்கார்ஸ் எதுக்காக அப்டமனில் போடுறாங்கனாக்கா இதில் வந்து பலூன் ட்ரொக்கார். இதனால் வந்து உள்ளே போகிற மெடிசன் வந்து ஸ்ப்ரே ரிட்டர்ன் ஆகாது. ஓகே, இப்போ நம்ம இந்த சிரஞ்சை போட்டுப்போம். இந்த சிரஞ்சை எப்படி நம்ம இன்சர்ட் பண்ணுறோன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிரஞ்சை ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பிளஞ்சு ஃபுல்லாக வந்து விட்ரா பண்ணாங்கன்னா தான் இந்த சிரஞ்சு லாக் ஆகும். ஃபுல்லாக விட்ரா பண்ணியாச்சு. விட்ரா பண்ணி போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போது மேலே டிப் இருக்குது பாருங்கள், அங்கே ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 200 சென்டிமீட்டர் அல்ல 100 சென்டிமீட்டர் நம்ம எவ்வளோ லென்த் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி 3-வே எக்ஸ்டென்ஷன் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிப்போம். இந்த 3-வே எக்ஸ்டென்ஷன் மூலமாகவும் நம்ம வந்து ட்ரக்கை புஷ் பண்ணலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னாக்க நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் ஒரு 18 gauge needle எடுத்து ஒரு 100 ml NSல நீங்கள் டைல்யூட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் புஷ் பண்ணி ஆஸ்பிரேட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்எஸ்ஸை விட்ரா பண்ணிப்போம். இப்போ என்எஸ் வந்து நம்ம விட்ரா பண்ணியாச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 100 ml nearly. இப்போ ட்ரக்கு ஃபுல்லும் நம்ம லோட் பண்ணும் போது என்னன்னாக்கா அங்கே வேக்கம் க்ரியேட் ஆகும். இப்போ நம்ம சிரிஞ்சில் எப்படி வித்ட்ரா பண்ணும்போது ஏர் வரும் பாருங்க, அதை வந்து அவுட் பண்ணுறது தான். இதில் நம்ம அப் பட்டன் புஷ் பண்ணிங்கன்னா வேக்கம் வந்து அவுட் ஆகும். இப்போ வந்து ட்ரக் லோட் பண்ணுறதுக்கு நம்ம 20 ml சிரிஞ்சில் எடுத்து 3 வே ஸ்டாப் காக் ரொட்டேட் பண்ணி ட்ரக் லோட் பண்ணியிருக்கோம். இந்த surgery க்கு நம்ம என்ன மாதிரி ட்ரக்னாக்கா அது வந்து சர்ஜன்ஸ் வந்து டிசைட் பண்ணுறாங்க என்ன ட்ரக்கு கொடுக்கலாம், இந்த கேன்சருக்கு எந்த விதமான ட்ரக் ஆக்ட் ஆகும் அப்படின்றதெல்லாம் சர்ஜன்ஸ் டிசைட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாங்க நாங்கள் வந்து சிஸ்பிளாட்டினும் டாக்ஸிரூபினும் ரெண்டு மெடிசனும் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம அந்த டோசேஜ் கால்குலேஷன் வந்து பேஷண்ட்டோட வெயிட் என்ன இருக்கோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பிஎம்ஐ பேஸில் வந்து அவங்க வந்து எவ்வளோ டோசேஜ் கொடுக்கணுன்றதை டிசைட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ரக் எடுத்துகிட்டு டைல்யூட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா டாக்ஸிரூபின் வந்து லோட் பண்ணுறோம். இப்போ வந்து லோடு ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இந்த கீமோதெரப்பி ட்ரக்கு லோட் பண்ணும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எஸ்பெஷலி ஐ கிளாஸ் போட்டுக்கணும், க்ளவுஸ் போட்டுக்கணும், மாஸ்க்லாம் போட்டிருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து கீமோதெரப்பி ட்ரக்ஸு. நம்ம பேஷண்ட் எடுத்துக்கிட்டால் கீமோதெரப்பி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ அலர்ஜி ஆகுதுன்றது நமக்கே தெரியும். ஓகே, இப்போ நம்ம வந்து மெடிசன் லோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஏர் அவுட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஏர் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஏர் அவுட் வந்து கம்ப்ளீட்டாக ஏர் அவுட் பண்ணாங்கனாக்கா நமக்கு வந்து இன்னொரு ஸ்டெப்ஸ் வந்து ஏர் அவுட் ஸ்டெப்ஸ் அது வரும் அந்த டைம்லேயும். பட் இப்போது ஏர் அவுட் பண்ணுறது பெட்ரு, ஓகேங்களா. அதே மாதிரி இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சர்ஜிக்கல் சைடில் என்னென்ன செட்டப் பண்ணுறாங்கன்னு பார்த்துப்போம். இது வந்து தாம்சன் செட்டு. தாம்சன் செட்லேருந்து நமக்கு வந்து ஒரு ராடு அப்புறம் கிராஸ் ராடு வந்து தேவைப்படும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நம்ம அண்டர் விஷனில் தான் இந்த பைபேக் தெரப்பி பண்ண முடியும். இதுதான் வந்து கேப்னோபென். இந்த கேப்னோபென்னோட விலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அதாவது 1,75,000 ரூபாய்க்கு மேலே வருது. அதாவது 1.75 லட்ச ரூபா. இந்த ஒரு இதுதான் வந்து மெயினான விஷயம். இந்த கேப்னோபென்னை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ என்னன்னாக்கா இதை வந்து நம்ம ஃப்ளஷ் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த கேப்னோபென் ஒர்க் ஆகுதா இல்லையா நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு 10 ml 20 ml syringe எடுத்து சலைன் எடுத்து நம்ம ஃப்ளஷ் பண்ணிங்கன்னா நமக்கு தெரிஞ்சிடும். அந்த டிப்பில் பார்த்திங்கன்னா வந்து வாட்டர் வந்து ஸ்ப்ரே ஆகும். அந்த என்எஸ் வந்து ஸ்ப்ரே ஆச்சுன்னா இது வந்து நல்லா ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம், ஓகேங்களா. அடுத்தது சர்ஜன் வந்து செட்டப் பண்ணிகிட்ருக்காரு. இது என்ன செட்டப்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேப்னோ பண்ணை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு. சர்ஜனுக்கு வந்து எந்த வியூவில் அந்த ஸ்ப்ரே பண்ணணுமோ அந்த இடத்த வந்து அவர் டிசைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு கேப்னோ பெண்ணையும். அப்புறம் அந்த ஸ்கோப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு.
அடுத்ததாக பார்த்தா நம்ம அந்த கேப்னோபோனோட டியூபிங்கை வந்து செக்யூர் பண்ணிவிட்டு நாம் இந்த சிரஞ்சிலேருந்து அந்த டியூபை கனெக்ட் பண்ணிடணும். இது எப்போவுமே கொஞ்சம் டைட்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பைபேக் தெரப்பி பண்ணும்போது எஸ்பெஷலி ஓடியில் என்னென்ன இருக்கோ, அது operation தேட்டரில் என்னென்ன இருக்கோ எல்லா மானிட்டருங்களுமே வந்து கவர் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இது கீமோதெரப்பி ட்ரக் வந்து ஸ்ப்ரே ஆகிறதுனால இது வந்து ot ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகியிருக்க சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ப்ரே ஆகிறதுனால வந்து ட்ராலி, மானிட்டர் இது எல்லாமே வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் எக்யூப்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து நம்ம கவர் பண்ணி வச்சிடணும். இப்போ இந்த பைபேக் மிஷினில் என்ன செட்டிங்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து 0.5 ml per second. அப்புறம் நான் எவ்வளோ ட்ரக் லோட் பண்ணோம், அதாவது 180 ml load பண்ணியிருக்கோனாக்கா அந்த 180 ml loaded dose எவ்வளோ இருக்குன்ட்டு செட்டிங்ஸ் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 21 kg per centimetre ஸ்கொயர்னு இருக்குது பாருங்கள். அங்கே வந்து நமக்கு PSI வந்தால் தான் இந்த மிஷினில் ப்ரெஷரோட அந்த இன்ஜெக்ஷன் வந்து வெளியே வரும். அந்த செட்டிங்ஸ் எங்கே இருக்குங்கனாக்கா முன்னாடி வந்தாங்கனாக்கா இந்த PSIன்னு இருக்கும். அந்த செட்டிங்ஸை நாம் செட் பண்ணிக்கணும். இப்போ என்னன்னாக்கா செட் பண்ணியாச்சு, நம்ம எல்லா செட்டிங்ஸும் செக் பண்ணியாச்சு, உள்ளே போயிடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லா செட்டிங்ஸும் கரெக்டாக இருக்கும்போது இப்போது நாம் இந்த ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், ஆங்கிள் போட்டு ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். அந்த இன்ட்டு பட்டன் காட்டுறதுனால நம்ம அங்கே கீழே ஒரு இன்ட்டு பட்டன் இருக்குது பாருங்கள், முக்கோணம் மாதிரி, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாங்கனாக்கா இப்போ வந்து அந்த சிரஞ்சில் இருக்கிற ஏர் எல்லாமே அவுட் ஆகும். அந்த சிம்பிள் காமிக்கும். ஏரெல்லாம் அவுட் ஆயிடுச்சுன்னா டிஸ்பிளே வந்து ரிவர்ஸ் ஆகிடும். இப்போ அந்த க்ரீன் சிம்பிளை நாம் அமுத்திட்டிங்கன்னா பாம் பட்டன் காமிக்கும். அந்த பாம் பட்டன் காமிக்கும் போது என்ன ஆகுனாக்கா இந்த கீமோதெரப்பி ட்ரக்கானது சிரஞ்சு மூலயமா ஃபாஸ்ட்டாக புஷ் பண்ணும் போது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கேப்னோ பெண்ணை பாருங்கள், விஷன் காமிட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேப்னோ பென் பார்க்கும்போது பாருங்கள் ஸ்ப்ரே ஆகுதுங்களா? இந்த மெடிசன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 to 12 நிமிஷம் வந்து ஸ்ப்ரே ஆகும். இந்த டைமில் நம்ம வந்து ஓட்டியில் யாருமே இருக்கக்கூடாது. ஏன்னா இருந்தாங்கன்னா எல்லாருமே வந்து இந்த மெடிசனை வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், அவங்க எல்லாருக்குமே எஃபெக்ட் வரும். அதனால் இந்த டைமில் வந்து ஓட்டியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு சீல் பண்ணிவிடுவோம். பேஷண்ட்டு மானிட்டரெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே தெரியிற மாதிரி கவர் பண்ணிட்டு எல்லாமே வந்து சீல் பண்ணி வச்சுப்போம். இந்த மெடிசன் வந்து கம்ப்ளீட்டாக காலியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அட்லீஸ்ட்டு 20 to 30 நிமிஷம் வந்து ot உள்ளே யாரும் என்ட்ரி ஆகக்கூடாது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ot உள்ள எப்பா ஃபில்டர் எல்லாம் ரன் ஆகிட்டு இருக்கும். இதனால் வந்து நம்ம உள்ளே இருக்கிற அந்த கீமோதெரப்பி ட்ரக் வந்து வெளியே போயிடும். அதுக்கப்புறம் ஒரு 30 நிமிஷம் கழித்து வந்து ot உள்ளே போகலாம். அப்போது வந்து இந்த ட்ரக்லாம் எதுவும் இருக்காது. ஓகே, இப்போ வந்து சைக்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த டியூபிங்கை ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவோம். இந்த மானிட்டரில் பாருங்கள் எத்தனை ml truck, எவ்வளோ ml per செகண்டில், எவ்வளோ ப்ரெஷரில், எவ்வளோ டியூரேஷனில் நான் இன்ஜெக்ட் பண்ணியிருக்கேன்றதை தெளிவாக காட்டுது. இந்த பைபேக் ட்ரீட்மெண்ட் ஆனது என்ன கேஸுக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா கேவிட்டி கேஸ், அதாவது அப்டாமினல் கேவிட்டி கேஸு. இது பார்த்துக்கிட்டோங்கன்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் ஒரு அட்வான்ஸு ட்ரீட்மெண்ட்டுன்னே சொல்லலாம். அதாவது எல்லா ஃபீல்டுமே வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதுபோல் தான் மெடிக்கல் ஃபீல்டுலேயும் டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நிறைய நிறைய அட்வான்ஸு ட்ரீட்மெண்ட்டு, அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இது போல் மேலும் பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுக்கான ஆன்சரை நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன்.